ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 296வது நாமாவளியாக ஓம் ஜெகத் பூஜ்யாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி யாவராலும் பூஜிக்க தகுந்தவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. எல்லா வடிவத்திலையும் இறைவன் இருக்கார், எல்லாமாகவும் இருக்கக்கூடியவர். அப்போ ஏன் அந்த இறைவனை வணங்கணும், ஏன் பூஜிக்கணும் அப்படின்னா, இந்த ஜீவனுக்கும் சிவனுக்கும் வேறுபாடு இருக்குது. ஜீவன் அப்படின்றது சுக துக்கத்துக்கு உட்பட்டது, மாயையில் சூழப்பட்டது. இறைவன் அதெல்லாம் அப்பாற்பட்டவர். அப்போ இந்த மாயையால் நமக்கு பிறப்புகள், துன்பங்கள் இரவு பகலாக வந்துட்டுருக்கு. புனரப்பி ஜனனம், புனரப்பி மரணம், எத்தனை கோடி ஜென்மம் எடுத்தோமோ நமக்கு தெரியாது. அப்படி எத்தனையோ பிறப்பெடுத்து வந்துட்டே இருக்கும். எழுகடல் மணலை அளவிடினும் அதிகம் எனது இடர் பிறவி அவதாரம் அப்படின்னு அருணா சுவாமிகள் வர்ணிப்பார். அப்படி இந்த உயிர்களெல்லாம் பிறப்புக்கு காரணமான வினையை அதிகப்படுத்திகிட்டே இருக்கிறதால என்ன ஆகுதுன்னா பிறப்புகள் துன்பங்கள் வந்துட்டே இருக்குது. அப்போ இதிலிருந்து விடுபட்டு இந்த ஜீவனும் உயர்கதி அடையணும்னு இறைவன் தாயிற் சிறந்த தயாவான தத்துவனாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள் கருணையால் சிவாகமத்தை அம்பாளுக்கு சொல்கிறார். அந்த ஆகம வழிபாடு, இறை வழிபாடை எப்படி செய்யணும், அப்படி செய்தால் அந்த வினையானது எப்படி மாறும்ன்றதை அம்பாளுக்கு சொல்கிறார். அம்பாள் முதல்ல சிவ பூஜை பண்ணுறா. அதனால தான் நமக்கு குருவில் அம்பாள், அம்பிகா குருன்னு அம்பாளும் முதல் குருவாக இருக்கா. தட்சிணாமூர்த்தி ரூபிணியாக அம்பாளே இருக்கா. அவள் தான் நமக்கு வழிகாட்டுறா. அப்படி அந்த தாயினுடைய அந்த வழிபாட்டு முறை தான் இந்த பூமியில் பல உயிர்களும் இறைவனை வழிபாடு செய்து அந்த நற்கதி அடைஞ்சிருக்கு. அது ஈ, எறும்பு, மாடு, யானை, குரங்கு, அப்படி எத்தனையோ ஜீவராசிகள் மானிடர்களும் பூஜை பண்ணி அந்த தெய்வ நிலை அடைந்திருக்கா. அவள் தான் 63 நாயன்மார்களாக நமக்கு இன்னமும் காட்சி கொடுக்கக்கூடியவா. அப்படி இந்த உலகமே பூஜிக்குது அப்படின்னா உலகம் அப்படின்றது ஞானிகளை குறிக்கக்கூடியது. அப்படி இந்த உலகத்தில் பிறந்த உயர் தன்மையை அடைந்தவா, உயர் கதி அடையக்கூடியவர்களெல்லாம் இறை வழிபாடு பண்ணியிருக்கா. அந்த தான் இந்த உலகத்திற்கு நன்மையை செய்பவன் இறைவன். இந்த ஜெகத் கர்த்திரு அப்படின்னா அந்த படைப்பவன், இந்த உலகத்தையே படைத்தவரும் அவர் தான். அப்பேற்பட்ட அந்த இறைவனை எல்லா உயிர்களும் பூஜிக்கும் பொழுது அவர்களுக்கு நற்கதி தரக்கூடியவரும் இறைவன் தான். அதனால்தான் அந்த இறை சக்தி எப்படி இருக்குது அப்படின்னா யாவராலும் பூஜிக்க தகுந்தவராக இருக்குது அப்படின்றது இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் ஜெகத் பூஜ்யாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.